ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த சிவப்பு பூசணின்னு சொல்லக்கூடிய பரங்கிக்காயில் வந்து இனிப்பு க இனிப்பு கறி பண்ண போகிறோம். அதோட கூட இந்த மாதிரியான இந்த கட் பண்ணும்போது மேலாக இருக்கும் இல்லையா, சக்கை மாதிரி, அதை வச்சு தொகையில் அரைக்கிறதும் பார்க்கலாம் வாங்க. உள் பக்கம் இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. உளுத்தம்பருப்பு போடலாம், ஒரு பிடிச்சபடி போடலாம். மிளகா ஒரு நான் எட்டு போடுறேன். உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் செவந்தெடுத்து எடுத்துடலாம். இதே எண்ணெயில் வதக்கிடுங்க அந்த பரங்கிக்காய் சக்கையை. காயை வதக்கிட்டு அதோட உப்பு புளி வச்சு அரைச்சிட்டா பரங்கிக்காய் சக்கை தொகையல் ரெடி. சூப்பரான பரங்கி சக்கை தொகையல் ரெடி.